Hi friends, welcome to ஓம் முருகா channel. ஒரு சில மாவட்டங்களுக்கு மட்டுமே சத்துணவு அமைப்பாளருக்கான இன்டர்வியூ ப்ராசஸ் முடிஞ்சிருக்கு. இன்னும் நிறைய மாவட்டங்களுக்கு வந்து கொண்டே இருக்குது. ஸோ இன்னும் உங்களுக்கு இன்டர்வியூ கால் லெட்டர் வரல அப்படின்னு நீங்க கவலைப்படாதீங்க. இப்பதான் ஒரு ஒரு மாவட்டத்துக்கா அனுப்பிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப சீக்கிரமே உங்க மாவட்டத்துக்கும் வந்துடும். சத்துணவு அமைப்பாளர் இன்டர்வியூல கேட்கப்பட்ட முக்கியமான கேள்விகளும் அதுக்கான பதில்களையும் பத்தி பார்க்கலாம். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்டர்வியூ அப்படின்னாலே மோஸ்ட் ஆஃப் the இன்டர்வியூல கேட்கக்கூடிய கொஷின் உங்களுடைய செல்ஃப் இன்ட்ரோடக்ஷன் தான். செல்ஃப் இன்ட்ரோடக்ஷன் உங்களை பத்தி கேட்கும்போது ரொம்ப சுருக்கமாகவும் தெளிவாகவும் பதில் சொல்லுங்க. அதாவது உங்களுடைய பேர் என்ன, நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது போதுமான டீட்டெயில்ஸ். சப்போஸ் அவங்க உங்ககிட்ட உங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் பத்தி மட்டும் கேட்டா மட்டும் நீங்க அதுக்கான ஆன்சர் பண்ணுங்க. அதாவது உங்க ஹஸ்பண்ட் என்ன ஒர்க் பண்றாங்க, இல்ல உங்களோட குழந்தைங்க என்ன பண்றாங்க, எத்தனை குழந்தைங்க, இந்த மாதிரி அவங்க டீட்டெயில்ஸ் கேட்கும் போது மட்டும் அதுக்கு ஆன்சர். அடுத்ததா சத்துணவு திட்டம் எதுக்காக நடைமுறைப்படுத்தப்பட்டது, என்ன காரணத்துக்காக சத்துணவு திட்டம் கொண்டு வந்தாங்க, எந்த ஆண்டு கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற கொஸ்டின்லாம் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். சத்துணவு திட்டத்தோட முக்கிய நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைங்களுக்கு ஊட்டச்சத்துள்ள உணவுப் பொருட்களை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இதோட முக்கிய நோக்கம். ரெண்டாவதா மாணவர்களுடைய வருகையை அதிகரிக்கிறதுக்கு. இந்த சத்துணவு திட்டமானது 1982ல தொடங்கப்பட்டது. இந்த சத்துணவு திட்டம் கொண்டு வரப்பட்ட பிறகு பள்ளிக்கு வரக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகரித்தது. இந்த சத்துணவு திட்டம் கொண்டு வரப்பட்ட பிறகுதான் பெற்றோர்கள்லாம், அதாவது ஏழை பெற்றோர்கள்லாம் தங்களுடைய குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்துள்ள உணவுகள் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக அதிகமா பள்ளிகளுக்கு குழந்தைகளை அனுப்பி வச்சாங்க. இது எல்லாமே பேசிக் கொஷின் தான். அதாவது உங்களுக்கு இந்த டீட்டெயிலாம் தெரிஞ்சிருக்கா அப்படிங்கிறதுக்காக அவங்க கேட்கக்கூடிய கொஷின்ஸ். அதாவது ஒரு சத்துணவு மையத்துல என்னென்ன பொருட்கள்லாம் இருக்கும், என்னென்னலாம் தேவைப்படும் அப்படிங்கிறத பத்தி கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கு நீங்க சமைக்க தேவைப்படுற ஒரு சில பொருட்கள். அடுத்ததா சத்துணவு அமைப்பாளருடைய பொறுப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. சத்துணவு அமைப்பாளருடைய பொறுப்பு என்னன்னா, அங்க குழந்தைகளுக்கு போடக்கூடிய உணவுக்கு அவங்க தான் பொறுப்பு. அந்த உணவுல எந்த மிஸ்டேக் இருந்தாலும் அவங்க மட்டும்தான் பொறுப்பு அப்படிங்கிறது இதுக்கான ஆன்சர். அதாவது சத்துணவு அமைப்பாளர், சத்துணவு உதவியாளர் அப்படின்னு ரெண்டு பேர் இருப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்துதான் சத்துணவு, அதாவது ஊட்டச்சத்துள்ள உணவுப் பொருட்களை தயாரித்து குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க. இது சத்துணவுக்கு முதல் பொறுப்பேற்க வேண்டியது சத்துணவு அமைப்பாளர் தான்.
இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அதாவது உணவு பாதுகாப்பு விதி பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. நீங்க இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் படிச்சுட்டு போய் ஆன்சர் பண்ணுங்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க ஒன்ஸ் பார்த்துட்டு புரிஞ்சுக்கிட்டாலே போதும். நம்ம வீட்டுல டெய்லி எப்படி சமைப்போம் அப்படிங்கறத அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாலே இதுக்கு போதுமான. சமைக்கிறதுக்கு சுத்தமான தண்ணீரை தான் யூஸ் பண்ணணும். ரெண்டாவது, கெட்டு போன அழுகி போன இந்த காய்கறிகள்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அடுத்ததா நீங்க சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ற ஏதாவது மசாலா பொருளோ இல்லது ஏதாவது பாக்கெட்ல அடைக்கப்பட்ட பொருளோ அப்படின்னா அதுக்கான எக்ஸ்பைரி டேட்டை நீங்க ஃபர்ஸ்ட் பார்க்கணும். நீங்க எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அந்த பொருள், அது மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய முட்டையோட தரத்தை செக் பண்ணி தான் அவங்களுக்கு முட்டையை கொடுக்கணும். அதாவது முட்டை நல்ல நிலைமையில இருக்கா கெட்டு போயிருக்கா அப்படிங்கிறத உங்களுடைய பரிசோதனை மூலயமா செக் பண்ணிட்டு தான் குழந்தைங்களுக்கு அந்த முட்டையை பரிமாறணும். நீங்க சமைக்கிற இடத்துலயும் உங்களை சுத்தி இருக்க இடத்தையும் சுத்தமா வச்சுட்டு தான் அந்த இடத்துல சமையல் பண்ணணும். அடுத்ததா நீங்க ஏதாவது sathunavu amaipaler பணியில வேலை செஞ்சிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி உங்கள்கிட்ட கொஸ்டின்ஸ் கேட்கலாம். நீங்க இதுக்கு வேலை செஞ்சிருந்தா செஞ்சிருக்கேன், அதாவது சில பேர் டெம்பரவரி பேசிஸ்ல இதுக்கு போயிருப்பாங்க. ஸோ நீங்க இந்த மாதிரி போயிருந்தீங்கன்னா எத்தனை வருஷம் வேலை பார்த்தீங்க அப்படிங்கிற டீட்டெயில் சொல்லுங்க. இல்ல நீங்க இன்னும் போகவே இல்லை அப்படின்னா இல்ல நான் இப்பதான் புதுசா வரேன் அப்படின்ற மாதிரி இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அதாவது ஒரு குழந்தை உணவுக்கு பிறகு உடல்நல குறைவு ஏற்பட்டால் என்ன செய்வீங்க அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. அதாவது ஒரு குழந்தை சத்துணவு உணவு சாப்பிட்டுட்டாங்க, அதுக்கப்புறமா அந்த குழந்தைக்கு ஏதாவது வாந்தி மயக்கம் இந்த மாதிரி ஏதாவது அறிகுறி இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? இதுக்கு உங்களோட நடவடிக்கை ஃபர்ஸ்ட் உங்க ஸ்கூல்ல இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர்கிட்ட இத பத்தி சொல்லிட்டு உடனே பக்கத்துல உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு அவங்கள அழைச்சிட்டு போகணும். ரெண்டாவதா பிடிஓ ஆபீஸ்னு ஒண்ணு இருக்கும், அந்த ஆபீஸ்க்கு தகவல் தெரிவிக்கணும். அடுத்தது சத்திய பதவி பத்திரம் என்றால், அதாவது நீங்க ஒரு அரசு பணியில சேர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எழுத்து பத்திரத்துல ஒன்றுல சைன் வாங்குவாங்க. அதாவது இந்த பதவிக்கு நான் சத்தியமாகவும் நேர்மையாகவும் பணியாற்றுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சத்திய பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு வச்சிருப்பாங்க. அதுல உங்ககிட்ட சைன் வாங்கிப்பாங்க. இதுதான் சத்திய பத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. இது மோஸ்ட்லி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின் தான். எந்த ஒரு வேலைக்கு போனாலும் இந்த ஜாபுக்காக நாங்க எதுக்காக உங்களை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்கக்கூடிய கொஸ்டின். இந்த வேலைக்கு நான் நேர்மையாகவும் பொறுப்பாகவும் சுத்தத்தோட ஒழுக்கத்தோடு இருப்பேன். அது மட்டும் இல்லாம குழந்தைகளுடைய நலன்ல அக்கறை கொண்டு அவங்களுக்கு நல்ல சுகாதாரமான ஆரோக்கியமான ஊட்டச்சத்துள்ள உணவுப் பொருட்களை சமைத்து கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி நீங்க இதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. அதாவது தினசரி உணவு பட்டியல், தினசரி ஒரு ஒரு மெனு இருக்கும். இந்த கிழமையில இந்த சாப்பாடு தான் போடணும் அப்படின்ட்டு அந்த சாப்பாடு எப்படி கொடுப்பீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இது எல்லாத்தையும் முடிவு பண்றது நம்மளுடைய தமிழ்நாடு அரசு தான். அதாவது இந்த கிழமையை இந்த சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்ட்டு. திங்கக்கிழமை பாத்தீங்கன்னா அரிசி, பருப்பு, முட்டை இந்த மாதிரி கொடுப்பாங்க. செவ்வாய்க்கிழமையில காய்கறி போட்ட சாம்பார் இந்த மாதிரி அரசு கொடுக்குற மெனுவை பொறுத்து தான் குழந்தைகளுக்கான சத்துணவு சாப்பாடு.
இன்டர்வியூல அவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு உங்களுடைய பதில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத முக்கியமா கவனிப்பாங்க. அதாவது நீங்க பொறுப்புணர்வோடும் குழந்தையோட நலன்ல அக்கறையோடும் பதில் சொல்றீங்களா அப்படிங்கிறத முக்கியமா பார்ப்பாங்க. இது குழந்தைகளுடைய உணவு உடல் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய பதில் குழந்தைகள் மீது அக்கறையோட உள்ள பதிலா இருக்கா அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமா கவனிப்பாங்க. இந்த கேள்விகள் சத்துணவு பத்திய ரொம்ப முக்கியமான கேள்விகள். எந்த ஒரு கொஸ்டின் உங்ககிட்ட கேட்டாலும் அதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சரை நீங்க சொல்லுங்க. தெரியல அப்படின்ட்டு சொல்லாதீங்க. உங்களுக்கு ரிலேட்டடா தெரியும்ல, அந்த மாதிரி ஆன்சர் கூட இதுக்கு நீங்க சொல்லலாம். அடுத்ததா சத்துணவு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்ப அப்படின்னா 1982ஆம் ஆண்டு. 1982ஆம் ஆண்டு ஜூலை மாதம் தமிழக முன்னாள் முதல்வர் மு.க. கருணாநிதி அவர்களால் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. அடுத்ததா ரொம்ப முக்கியமானது காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது, காலை சத்துணவு திட்டம் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டது. 2022ஆம் ஆண்டு முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையில புதிய காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டது. 2023ல 30 மாவட்டங்கள்ல இந்த திட்டத்தை முழுமையா கொண்டு வந்தாங்க. இப்போ எல்லா ஸ்கூல்லுமே இந்த காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த காலை உணவு திட்டத்துல டெய்லி எந்த மாதிரியான ஃபுட் மெனு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இடியாப்பம், கொத்தமல்லி சட்னி, இல்ல ஏதோ ஒரு சட்னி, உப்புமா சட்னி, பொங்கல் சாம்பார், சாமை பொங்கல், ராகி கூழ், இட்லி சாம்பார். ஒரு சில மாவட்டங்கள்ல மட்டும் இந்த காலை உணவு மெனுல ஏதாவது சில சேஞ்சஸ் இருக்கலாம். இப்போதைக்கு இந்த உணவு மெனு தான் காலை உணவு திட்டத்துல செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம் எந்த ஒரு மாணவரும் பசியோட பள்ளிக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும், இந்த காலை உணவு திட்டத்தோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா மாணவர்கள் பசியோட எந்த ஒரு மாணவரும் பள்ளிக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும், நிறைய குழந்தைகள் பள்ளிக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காகவும், அவங்கள ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த சத்துணவு திட்டத்தின் மூலமா குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான உணவு கொடுக்கணும் அப்படிங்கிறதும் இதனுடைய முக்கிய நோக்கம். இந்த திட்டத்தை மு.க. ஸ்டாலின் அவங்க தான் கொண்டு வந்தாங்க. இப்ப தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளிலும் இந்த திட்டமானது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த காலை உணவு திட்டமானது காலை 7:30ல இருந்து 8:30 மணி வரைக்கும் குழந்தைகளுக்கு உணவு வழங்கப்படுது. sathunavu amaipaler இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் ரொம்ப பேசிக்கான சிம்பிளான கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க. மோஸ்ட்லி உங்களோட செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் கேட்டு உங்களோட சர்டிபிகேட்டை வெரிஃபை பண்ணி கூட உங்களை அனுப்பிடலாம். மேபி சில இடங்கள்ல மட்டும் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ நீங்க எல்லாத்துக்கும் ப்ரிப்பேரா போறது. மோஸ்ட்லி இந்த உணவு சம்பந்தப்பட்ட கொஸ்டின் தான் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நீங்க சமைக்கிற சமையல்ல எப்படி சுத்தமா இருக்கணும், நீங்க இருக்கிற இடத்த எப்படி சுத்தமா வச்சுக்கணும், குழந்தைங்களுக்கு எப்படி தரமான உணவு கொடுப்பீங்க, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் அதிகமா கேட்பாங்க.
குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய உணவுகள்ல, அதாவது காய்கறிகளோ இல்ல பொருட்களோ ஏதோ குறைபாடுகள் இருந்தா என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. நீங்க ஏதாவது குறைகள் இருந்தாலும் எக்ஸ்பைரி ஆன பொருட்களோ அல்லது காய்கள் சரியில்லையோ அப்படின்ற பட்சத்துல நீங்க ஃபர்ஸ்ட் உங்க தலைமை ஆசிரியர்கிட்ட தான் இதை பத்தி சொல்லணும். தலைமை ஆசிரியர்கள் தான் மேல்முறையீடு பண்ணி இதுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத கொடுப்பாங்க. குழந்தைகளுக்கு சத்தான ஆரோக்கியமான ஊட்டச்சத்துள்ள உணவுப் பொருட்களை கொடுக்கறது மட்டும்தான் இந்த காலை உணவு திட்டமா இருந்தாலும் சரி, சத்துணவு திட்டமா இருந்தாலும் சரி, இதனுடைய முக்கிய நோக்கமே குழந்தைங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான உணவுகளை கொடுக்கறது தான். ஒரு சில இடங்கள்ல ஃபார்மாலிட்டிஸ்க்கு வெறும் செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் மட்டும் கேட்கறாங்க. இன்னும் சில இடங்கள்ல சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் மட்டும் பண்ணிட்டு அனுப்பிடுறாங்க. நம்ம எல்லாத்துக்கும் தயாரா போறதுதான் நல்லது. ஒரு சில அடிப்படையான கேள்விகளும் அதுக்கான பதில்களும் தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த இன்டர்வியூல நீங்க பாஸ் பண்ணிட முடியும். இன்னொரு நல்ல தகவலுடன் மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.